அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். கிண்டி மருத்துவமனையில் அந்த ஹாஸ்பிட்டலில் டாக்டர் பாலாஜி அவர்களை விக்னேஷ் என்ற ஒரு பேஷண்ட்டுடைய மகன் கத்தியால் குத்தியது வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல், மிகப்பெரிய தவறு அவர் செய்தது. நடாரியாசே, நீயும் பாவம் ஏழைகளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்ற, டாக்டருக்கு தான் சப்போர்ட் பண்றியா அப்படின்ற கேள்வி எடுத்தா, கத்தி எடுப்பது என்பது மிகப்பெரிய தவறு. கத்தி எடுத்தவன் யாருமே ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது. அந்த மருத்துவர் பாலாஜி செய்தது மிகப்பெரிய குற்றம் அப்படின்னே வச்சுக்கோமே. அதை நம்ம எப்படி கொண்டு போகணும்? அது அவருக்கு மேலே இருக்கக்கூடிய ஹையர் ஆஃபீஸர்கிட்ட நம்ம அதை எடுத்துட்டு போகணும். இப்போ சவிதா ஹாஸ்பிட்டல்ன்ற ஒரு தனியார் மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க. அந்த ட்ரீட்மெண்ட்ல அந்த டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க, ஏற்கனவே நீங்க பார்த்த டாக்டர் கவர்மெண்ட்ல கலைஞர் ஹாஸ்பிட்டல்ல பார்த்தீங்க, கலைஞர் ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டி உலகத்தரம் வாய்ந்த ஃபெசிலிட்டி இருக்காங்க. நான் போயிருக்கேன், பார்த்துருக்கேன். அங்கே நடக்கக்கூடிய மக்களுக்கு நடக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துருக்கேன். நிறைய பேர் நல்ல விதமாக நடந்து கொள்வார்கள். ஒரு சில மருத்துவர்கள் நிச்சயமாக இது போன்று இருக்கிறார்கள், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அவர் ஏற்கனவே பாலாஜின்றவர் ஏற்கனவே ஹார்ட் பேஷண்ட்டு, அவருக்கு பேஸ்மேக்கர் வச்சிருக்காங்களாம். அது இல்லாமல் அவர் சாப்பிடக்கூடிய மருந்தின் மூலமாக அவருடைய உடம்புல இருந்து ரத்தம் அதிகமாக போகும். கத்தி குத்து வாங்கினாருன்னா ரத்தம் ப்ளீடு நிறைய போயிருக்கும். மிகப்பெரிய உடல்ல பாதிப்புகளோட தான் அவரும் இருந்துட்டு இருக்காரு. சரி, இதை தடுப்பதற்கு என்ன வழி? அங்கே போகும்போதே மெட்டல் டிடெக்டர் வச்சு யாராவது கத்தி இது போன்ற பொருட்கள் எடுத்துட்டு போறாங்களான்றதை செக் பண்ணலாம். ஓகே, அப்போ கையால தாக்கி முடியாதா? தாக்க முடியாதா? கோவம் இருக்கும், கோவம் இருக்க எவனா இருந்தாலும் அடிப்பான், அதுல என்ன மாற்று கருத்து இல்லை. ஆனா அடிப்பதை தடுப்பது எப்படி? ஒரு மருத்துவர் பக்கத்திலையும் ஒவ்வொரு காவல்துறையினரை நிறுத்த வேண்டும் என்று சொன்னா, காவல் அதிகாரிகளை நிறுத்தணும்னு சொன்னா கிட்டத்தட்ட 1 லட்சம் போலீஸை நம்ம இப்ப திரும்ப வேலைக்கு எடுக்கணும் இந்த ஒரு சம்பவத்தால. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இது போன்ற சம்பவங்கள் பெரிதாக நடந்ததில்லை. மருத்துவர்கிட்ட வாய் வார்த்தைகள் தகராறு நடக்கும் வழியே கத்தி எடுத்து குத்துனான்றதெல்லாம் வந்து ரேரு, ரிமோட் சான்சஸ். அதை தடுக்கணும். முதல்ல பேசிக்காவே வந்து இந்த கலைஞர் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியில போறாங்க, பிரைவேட்டுக்கு போறாங்க, சவிதாவுக்கு போறாங்க. சவிதாவுக்கு போய் பார்க்கும் பொழுது அங்க அந்த மருத்துவர், ஏம்பா நீ அங்க பார்த்துட்டு வந்தது சரியில்லைப்பா அப்படின்னு சொல்றதுன்றது ரொம்ப மிகப்பெரிய தவறான செயல். அவருக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டோ அதை கொடுத்துருக்கணும் ஒழிய, இல்ல இவர் செய்ததுல தவறு இருக்கு அப்படின்னா அதை நாசுக்கா எடுத்து சொல்லிருக்கலாம். ஏதோ ஒரு பேசிக்கா ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மருத்துவர் இப்படி தப்பு பண்ணியிருக்காரு, யார் பார்த்ததுன்றதை சொல்லும் பொழுது எந்த மருத்துவர் பார்த்தாரு, இந்த மருத்துவர் தான் தப்பு பண்ணியிருக்காருன்னா அந்த மருத்துவர் மேல தன்னுடைய தாய் உயிருக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு செயல்பட்டிருக்காருன்ற மாதிரி ஒரு வருத்தம், வலி, வேதனையில சண்டை போடுறதுன்றது சகஜமான ஒரு விஷயம் தானே. ஆனா கத்தி எடுத்து குத்துறதுன்றது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
அம்மா செத்துருவாங்கன்ற ஒரு வேதனையில அந்த தம்பி அப்படி பண்ணியிருக்காரு. போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க முடியுமானா வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இதே நேரத்துல 6 மாசமா எந்த வேலைக்கும் போகாம அந்த பையன் அங்கேயே இருந்து அவங்க அம்மாவே பார்த்துட்டு இருக்காராம். ரொம்ப நல்ல பையன்றது அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடியது. அவங்க தம்பியாவது கொஞ்சம் கோவப்படக்கூடிய ஆளு, அவங்க அண்ணன் இவர் வந்து விக்னேஷ் வந்து ரொம்ப கோவமே படக்கூடாத பையன், நல்ல பையன் அப்படின்றாங்க. சரி, இப்ப சாப்டருக்கு வருவோம். கத்தி எடுத்து குத்திட்டான், அவன் தப்பிக்கணுன்ற எண்ணத்தோட போகல, போலீஸ்லாம் பிடிச்சிட்டாங்க. அங்க ஒரு வீரர் மாதிரி ஒருத்தர் கட்டம் போட்ட சட்டம் வந்தான். வந்தவன் காலாலே எட்டி எட்டி உதைக்கிறான். ஏண்டா விக்னேஷ் மருத்துவரை கத்தியால் குத்தியது தவறுன்னா அந்த கட்டம் போட்ட சட்டை இது வரைக்கும் இன்னும் கைது பண்ணல. ஏன் கைது பண்ணல? அவன் ஒரு மிகப்பெரிய தவறு அவன் செய்தது, காலால் எட்டி எட்டி உதைத்தது மிகப்பெரிய தவறு, வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எதனால அவர் காலால் எட்டி எட்டி உதைச்சாரு? அவனை செத்துற போறான் விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அவங்க கத்துற அளவுக்கு இருந்தது. அந்த பையனுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லைன்றாங்க. இதெல்லாம் இல்லாம இன்னைக்கு காலையில மருத்துவர்கள் 8, நான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்க நேரம் 7:30 மணி, அப்லோட் பண்ண போறது 9 மணி, 8 மணிக்கு ப்ரொட்டஸ்ட் ஆரம்பிக்கிறாங்க, மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றாங்க. இதெல்லாமே எதனால நடந்தது? ரொம்ப வருத்தமான விஷயம், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அந்த விக்னேஷ் செய்தது மிகப்பெரிய தவறு, இதை நம்ம தெள்ள தெளிவா ஆணித்தரமா சொல்றோம். ஆனா அந்த தவறு செய்வதற்கு தூண்டிய மருத்துவர் பாலாஜி அவர்கள் என்ன செய்திருக்காரு அப்படின்றதுதான் நம்மளுடைய கேள்வியா இருக்கு. இந்த தவறு செய்யும் அளவிற்கு ஒரு நல்ல பையன் சர்டிபிகேட் கொடுக்குறாங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள்லாம், பாலாஜி என்ன தவறு செய்தார் என்பதை கண்டுபிடிப்பதற்கு வாய்ப்பு இல்லாத அளவிற்கு அங்க காவல்துறையினர் சென்று ஒரு நபர் வெளியே இருக்காரு, மீதி 4 பேர் போயிட்டு அந்த அம்மாவுடைய மருத்துவ ரிப்போர்ட் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த மருத்துவ ரிப்போர்ட் அவங்க கேட்டா வச்சிருக்கன்றாங்க, வச்சிருக்காங்க வச்சிருக்கலன்ற ரெண்டாவது. அந்த மருத்துவ ரிப்போர்ட்டை எதற்காக அங்க இருந்து எடுத்துட்டு போகணும்? இது மிகப்பெரிய கேள்வியை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம என்ன வேணா சொல்லிட்டே போகலாம், மருத்துவர் மீது தவறு, அந்த பையன் மீது தவறுன்னு சொல்லிட்டு. முற்றிலும் அந்த பையன் மீது 90% தவறுகள் இருக்கிறது. கத்தி எடுத்தவன் வெற்றி பெற்றதாக சரித்திரம் இல்லை. கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால் தான் சாவு. அது ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அதனால கோபத்தை தவிர்ப்பது நமது வாழ்க்கை முறைக்கு சிறந்ததாக இருக்கும் என்பதை கூறி, அந்த விக்னேஷை அடித்தவர்களையும் கைது செய்ய வேண்டும். விக்னேஷ் கைது செய்யப்பட்டது எவ்வளவு சரியான ஒரு விஷயமோ அதே போன்று விக்னேஷை விடுதலை செய்ய வேண்டும் நான் சொல்லலை. அவன் செய்த தவறுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போன்று விக்னேஷை யாரெல்லாம் சட்டத்தை கையில் எடுத்து அடித்தார்களோ அந்த நபர்கள் நிச்சயம் அவரை சட்டையை பிடிச்சி நிறுத்தினவர் தப்பு கிடையாது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கயிறு எடுத்துட்டு வாங்க, கையை கட்டலாம் அப்படின்றாங்க, அதெல்லாம் கூட தப்பு கிடையாது. அதே நேரத்துல அந்த விக்னேஷை மானாவரியா ஒருத்தர் தாக்குறாரு இல்லையா, அந்த நபர் நிச்சயமாக கைது செய்யப்பட வேண்டிய நபர். அந்த நபர் எப்போது கைது செய்யப்படுவார் என்ற கேள்விக்குறியோடு இந்த காணொலியை முடிக்கிறோம். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்.